ஹலோ ஹாய் வணக்கம் மக்கள். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பியூர் HF மாடு ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈத்து முடிஞ்சுங்க, நீ போட்டால் ரெண்டாவது ஈத்துங்க. 7.5 மாதம் செனைங்க. மற்றபடி இதில் சுழி சுத்தம், மற்றபடி எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. கொம்பு மாடுங்க, மொட்டை மாடு இல்லைங்க, கொம்பு மாடு, கருப்பு வெள்ளை சட்டை, பியூர் HF மாடுங்க. பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்பியூர் வெள்ளாளப்பாளையங்க. நம்பியூர்லேருந்து கிழக்கு கெட்டிச்சேரி ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காலேஜுக்கு முன்னாடி இவங்க தோட்டங்க. தேவைப்படுறவங்க இவங்களோட Contact நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். தேவைப்படுறவங்க Contact பண்ணி ரேட்டு பேசி வாங்கிக்கோங்க. இதோட மாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 75,000 ரூபா சொல்கிறாங்க. 7.5 மாதம் சனைங்க, 75 ரூபா சொல்கிறாங்க. பியூர் HF மாடுங்க, கருப்பு வெள்ளை சட்டை மாடுங்க. மற்றபடி நீங்களே வீடியோவில் பார்த்துக்கலாம். மாட்டில் கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லைங்க. ஒரு நேரத்துக்கு பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரத்துக்கு 6 லிட்டர் கறக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மற்றபடி தீன் எடுக்கிறது, இந்த நடந்து போகிறதுல எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. பியூர் HF மாடுங்க. மாட்டு பண்ணக்காரர் யாராச்சும் தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. மற்றபடி மாட்டை வீடியோவில் பார்த்துங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.